மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா.
வால்ல ஒரு ஆளு.
வால்ல ஒரு ஆள் போய் ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகு இன்னொரு பிடிக்கிறார். நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
காலையின் சிறந்த காலை, வீரர்கள்.
மாட்ட விட்டுருங்க, போய் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம். காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க கருணிர நாயகனா?
கட்டுடல் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், இப்ப மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம், மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்ட வீரர்கள் உள்ளவாங்க. ஓகே, அடே மாடு கயிறு வாங்கலாம். குழு ரோஜாப்பு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் மாட்ட விட்டுருங்க, போய் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. போய் காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. போய் மாட்ட.
இல்ல போவதியா?
காலையும் சிறந்த காலை, அப்ப இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, அடுத்து இந்த தவறு பண்ணக்கூடாது.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
யார் ஆரம்பம் பண்றது? உட்கார்ந்து மாட்டிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சபை எந்திரிச்சுக்க போய், எந்திரிச்சுக்க போய். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே, நீங்க உட்காருங்க.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வீரர்களை ஊக்க மருந்து நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பெறுவதற்கு வீரர்களை
கடைசி இரண்டே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஸ்டிடியூட் கையை தூக்கிட்டு
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காயப்பட்ட வீரருக்கு சப்ஸ்டிடியூட் வீரர் இறங்கியாச்சு, மாற்று வீரர் இறங்க முடியாது.
அண்ணே, தயவு செய்து உட்காருங்களே, உங்களை தானே சொல்றேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காலையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலையா
காலையர்களா மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சிறப்பான சுற்று. இப்ப மாட்டை விட்டுருங்க. சிறப்பு. ஓகே, நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை பொன்னாம்பட்டி எஸ்பி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வாழை வெட்டி சுண்டி கூடாது, வாழை வெட்டியே சுண்டி இழுக்க கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். போய் காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, கவனமா இருங்க.
பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 1 நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது கரிகாலன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கொண்டிருக்கின்றன வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடபாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கீழவளவை சேர்ந்த நல்லி ஐயனார்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு திருப்புவனம் புதூருக்கு பெருமை சேர்த்திடவா? கீழ வளவுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. மாட்ட விட்டுருங்க தம்பி. வீரர்கள்.
சௌதியா மோட்டார் உரிமையாளர் அகர காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க மாத்திரம் மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க மாத்திரம் காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க.
மிரட்டுகின்ற காளையா?
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கல்ராணிப்பட்டி KPR Kumar அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டியை சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஏய் ஏய் வெற்றி, ஏய் வெற்றி.
தம்பி நவீன ஏய், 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 ஏய்.
வீரர்கள் சிறப்பான ஏய் வாழ ஏய் வாழ ஒரு ஆள். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க தம்பி, சேஃபா இறங்குங்க தம்பி, தம்பி சேஃபா இறங்கிருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. தம்பி சேஃபா இறங்குங்க. தம்பி, தம்பி சேஃபா இறங்கிருங்க.
கயிறு பின்னி இருக்கு, பார்த்து இறங்குங்க தம்பி.
கயிறு பின்னி இருக்கு, பார்த்து இறங்குங்க தம்பி.
நடந்து முடிந்த சுற்றில் தஞ்சை மாவட்டம்.
நடந்து முடிந்த சுற்றில் தஞ்சை மாவட்டம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏய் தம்பி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தம்பி இண்டிவிஜுவலா, தம்பி இண்டிவிஜுவலா உட்கார.
அண்ணா இண்டிவிஜுவலா உட்காராங்க.
ஏய் எந்திரி தம்பி, தம்பி உனக்கு வார்னிங், இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. டைரக்டா முட்டிக்க, ப்ராப்பர் முட்டிக்க, காலில் முட்டுறதா முட்டிக்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து. ஏய் இருக்கிறா கைதான மாத்துவாங்க தம்பி, அவ்வளவு என்ன உடனே மாத்துவாங்க. என்ன சொல்றியா, உடனே மாத்துவாங்க. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், தூக்கிட்டு போங்க, தூக்கிட்டு போங்க அவனை. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா காலை ஏர்களா, காலையா காலை ஏர்களா, காலையா காலை ஏர்களா.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, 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 உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையா
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அண்ணா மாடை விட்டுருங்கண்ணே.